நம்ம இன்னைக்கு காலாணி பத்தி பார்க்க போறோங்க. இந்த காலாணி வந்து 2 டைப் ஆஃப் இருக்கு. ஒன்னு வந்து கான், இன்னொன்னு வந்து கேலஸ். இந்த கான் வந்து காலுடைய மேல் பகுதியில வரும். கேலஸ் வந்து காலுடைய கீழ் போர்ஷன்ல வரும். இந்த கான்லயே வந்து 3 டைப் ஆஃப் இருக்கு. Soft, hard, C type. இந்த டைப் ஆஃப் கான்ஸ் எல்லாமே வந்து காலுடைய மேல் பகுதியில வரும். கேலஸ் காலுடைய கீழ் பகுதியில வர்றது, கீழ் போர்ஷன்ல வரும், டோ பக்கத்துல வரும், இந்த சுண்டு விரல் பக்கத்துல வரும், சில பேருக்கு சென்டர்ல வரும். ஸோ இந்த மாதிரி ஆணி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே இம்மீடியட்டா நீங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ஒரு ட்ரீட்மெண்ட் எடுங்க. முன்னாடி மாதிரி எல்லாரும் ஹோம் ரெமடிஸ் எதாவது ஒண்ணு எடுக்காதீங்க. ஏன்னா முன்னாடி மாதிரி உள்ள லைஃப் ஸ்டைல் இப்ப கிடையாது. நம்மளுடைய ஸ்கின்னு, பாடி மெட்டபாலிசம், நம்மளுடைய ஸ்டாமினா எல்லாமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடி வைஸ் அது டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னா ப்ராப்பரா டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நல்ல ஃபுட்வேரை யூஸ் பண்ணுங்க. எதனால இந்த கால் ஆணி வருது அப்படின்னா, சில பேர் வந்து cheap ஆன மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பிவிசி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணும்போது உராய்வு ஏற்பட்டு அவங்களுக்கு காலுடைய மேல் பகுதியா இருக்கட்டும், கீழ் போர்ஷனா இருக்கட்டும் டேமேஜ் வரும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஏதாவது சின்னதா ஒரு ஸ்கின் பீல் ஆயிருக்கும். அது என்ன இருக்கும்னா கேர்லெஸ்ஸா விட்டுருப்பாங்க. அது டே பை டே அது அந்த ஸ்கின் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி ஒரு ஃபேபிலோமா சொல்லக்கூடிய ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன் ஆகும். அந்த இன்ஃபெக்ஷன் ரொம்ப டெப்தா போய் சில பேருக்கு சர்ஜரி பண்ணக்கூடிய ஸ்டேஜ் வரைக்கும் வந்துடும். ஸோ இது மாதிரி உங்க காலில் ஆணி இருக்கு அப்படின்னா இம்மீடியட்டா நல்ல ஒரு ப்ராப்பரான டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு நல்ல எம்சிபி செப்பல் வாங்கி யூஸ் பண்ணுங்க. வீட்டுக்கு வெளியில போகும்போதும் சரி, உள்ளாடி இருக்கும்போதும் சரி, எப்பவுமே உங்களுடைய காலில் செப்பல் இருக்கிற மாதிரியே பாத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா நல்ல பிராண்டடான எம்சிபி செப்பல் வாங்கி யூஸ் பண்ணுங்க. மைக்ரோ செல்லுலார் பாலிமர் வீட்டுக்கு உள்ளாடி இதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இன்கேஸ் நீங்க வீட்டுக்கு வெளியில போறீங்க இல்ல ஆபீஸ்க்கு போறீங்க அப்படி இருக்குன்னா பியூ சோல் மாதிரியான செப்பல்ஸ் யூஸ் பண்ணுங்க. இது வந்து இம்போர்ட்டட் குவாலிட்டி, நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய மாடல் இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் காலில் வந்து ஆணி இருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்மளுடைய எக்ஸிகியூட்டிவ் உங்களை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ஃபுட்வேரை நாங்க உங்களுக்கு சஜெக்ஷன் பண்றோம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா நார்மல் ஃபுட்வேரை சேஞ்ச் பண்ணி நல்ல ஒரு பிராண்டட் எம்சிபி செப்பலை வாங்கி யூஸ்.